தோகமலையில் உரிய ஆவணம் இல்லாமல் பொலேரோ கார்கள் கொண்டு சென்ற ரொக்கம் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பறக்கும் படை பறிமுதல். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மணப்பாறை நெடுஞ்சாலையில் தோகமலை செக் போஸ்டில் பறக்கும் படை அலுவலர் மல்லிகா தலைமையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தோகமலையில் இருந்து திருச்சி ராம்ஜி நகர் நோக்கி சென்ற பொலிரோ காரில் கவுண்டம்பட்டியை சேர்ந்த டிரைவர் மோகன்ராஜ் வயது இருபத்தி ஐந்து, அவருடன் அதே பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் வயது முப்பது, உரிய ஆவணம் இல்லாமல் ரொக்கம் ரூபாய் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். குளித்தலை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் தனலட்சுமியிடம் ரூபாய் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரொக்கம் ஒப்படைக்கப்பட்டது.